ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our Mommy paavam channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டு விசேஷத்தில் ஒரு பத்து பேருக்கு சமைக்கிற மாதிரி நான்வெஜ்ஜும் வெஜ்ஜும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். ஸோ என்னென்ன ரெசிபிஸ் நம்ம எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஓகே, ஒரு மெயின் ஸ்பெஷலான அவியல் நம்ம பண்ண போகிறோம். ஸோ கேரளா ஸ்பெஷல் அவியல் நம்ம சூப்பராக பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா காய்கறியை வேக வச்சுருக்கோம். ஸோ அவியலுக்கு உண்டான கேரட்டு, வாழைக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, இந்த மாதிரி எல்லா காயுமே நம்ம ஆட் பண்ணியிருப்போம். ஸோ எல்லா காயுமே பார்த்திங்கன்னா நைட்டே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கனால மார்னிங் உங்களுக்கு சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். இப்போ நீங்கள் காயை வேக வைக்கிறதுக்காக நம்ம உப்பு போட்டு கொஞ்சம் காயை வேக வச்சு நம்ம எடுத்துட்டோம். ஸோ இந்த இன்க்ரீடியன்ஸில் மெயினாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சரை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ ஒரு மிக்ஸி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த காய்கறிக்கு ஏற்ற மாதிரி நம்ம காரம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நம்ம பச்சை மிளகாய் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தேங்காய் நம்ம எடுத்திருப்போம். ஸோ அந்த ரெண்டு தேங்காவையும் துருவி வச்சிருக்கோம். அந்த துருவின தேங்காவை கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வந்து அரைச்சி எடுத்துட்டோம். இது வந்து நம்ம அந்த காயில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் காயை வந்து ஆல்ரெடி நம்ம வேக வச்சுட்டோம். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது அந்த காய் வந்து உடஞ்சிரும். ஸோ வந்து காய் வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் கரண்டியோட பேக் சைடு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் கலரி விட்டீங்க அப்படின்னா ஸோ காய் வந்து உங்களுக்கு உடையாது. ஈஸியாக வந்து உங்களுக்கு அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த காய்க்கு போகும். மீதி இருக்க தேங்காவையும் நம்ம போட்டு கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்க போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ட் இருக்குல்லையே, தயிர் வந்துட்டு நம்ம ஒரு கப் நம்ம ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அதை நீங்கள் வந்து மூணுமே நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ இது கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான அவியல் ரெடி ஆகிடுச்சு. இதில் மெயின் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ண போகிறோம். ஸோ கருவேப்பிலையும் தேங்காய் எண்ணெயும் வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல். எவ்வளோ ஆட் பண்ண முடியுமோ ஸோ அந்த மாதிரி கருவேப்பிலையும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலையை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் ரொம்ப ஸ்மெல்லாக நல்லா சூப்பராக இருக்கும். அண்ட் then ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்க போகிறோம். அதே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா திரும்பியும் நம்ம கர்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கேரளா ஸ்பெஷல் அவியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் கறி பண்ண போகிறோம். சிக்கன் கறி பண்ணுறதுக்கு நம்ம சிக்கனை வந்து நல்லா கழுவி வேக வச்சு எடுத்துட்டோம். ஸோ இந்த சிக்கன் வேக வச்சு எடுக்கும் போது நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், இது எல்லாமே வந்து நல்லா அரைச்சி அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி அதை வதக்கிட்டு நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாமே சேர்த்து தான் நம்ம வந்து சிக்கனை வேக வச்சு எடுத்திருக்கோம். ஸோ இப்படி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை சீக்கிரமாக முடியும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு அதோட எசன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சிக்கனில் நல்லா வந்து மெர்ஜ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். ஆல்மோஸ்ட் இதெல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ தாளிப்பு பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ சோம்பு வந்து பொரிஞ்சு வந்துட்டு அப்புறமேட்டு நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்ககிட்ட சின்ன வெங்காயம் தான் இருக்குது, இல்லை பெரிய வெங்காயம் இருக்குது அப்படின்னா ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பட் பொடி பொடியாக நறுக்கி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ நல்லா வந்து வதக்கி விட்டுட்டே இருக்கும்போது நம்ம ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நம்ம சிக்கன் பவுடர் வந்து இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கனோட சிக்கன் வேக வச்ச அந்த எசன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு பேனில் போட்டு கொதிக்க விட்டுட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த கொதிச்சு வந்துட்டு இருக்க தண்ணி வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அதோட ஸ்மெல் எல்லாமே வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ இங்கே தாளிப்பு முடிஞ்ச உடனே நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் கொட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கொஞ்சம் சிம்லாக இருந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சாதான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கனும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருக்கு வேறு. அதனால் நம்ம வந்து ஃபைனலாக நம்ம கார்னிஷ்காக நம்ம கொத்தமல்லி தூவிட்டு நம்ம இறக்கி வைக்க போகிறோம். ஃபைனலி நம்மளுக்கு சிக்கன் கறியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மட்டன் கிரேவி பண்ண போகிறோம். ஸோ மட்டன் கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டனை வந்து நம்ம அதே மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நெத்திலி கருவாடு இதோட தலையை வந்து நம்ம ரிமூவ் இந்த மாதிரி நம்ம இப்படி பண்ணிங்கனாலே உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். ஸோ இந்த நெத்திலி கருவாடை வந்து நீங்கள் நல்லா வந்து ரெண்டு மூணு தடவை நீங்கள் அலசி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான நெத்திலி கருவாடு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளையும் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னு நீங்கள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருவாடு வந்து இந்த தண்ணியில் நல்லா வந்து வத்தணும். ஸோ அதே மாதிரி அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா, அதனால் நம்ம இதை அப்படியே வச்சிருக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து வேக வைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி தழை இது எல்லாமே நம்ம எடுத்து நம்ம வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அது எண்ணெயை ஊற்றி வதக்கி அதுக்கப்புறம் இதில் மட்டனில் ஆட் பண்ணி நம்ம நல்லா விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. ஸோ இந்த மட்டனும் பார்த்தீங்கன்னா ஒரு பேனில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து நம்ம வந்து சிம்லேயே இருக்குது, நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக வந்துட்டு இங்கே ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து தாளிப்புக்காக நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேன் எடுத்துக்கோங்க. ஸோ அதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுலேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு வந்து பொரிஞ்சு வந்துட்ட அப்புறம் பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டிங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பொடியாக நறுக்கின வெங்காயத்தை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுட்டு அப்புறமேட்டு ஒரு கைப்பிடி நீங்கள் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுவும் நல்லா வதங்கிட்ட அப்புறமேட்டு ஒன்று டேபிள் ஸ்பூன் நீங்கள் மட்டன் மசாலா தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த தாளிப்பை நம்ம எடுத்து இப்போ இந்த மட்டன் கிரேவியில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிம்லேயே வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா வந்து இப்படி வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல.
ஸோ பார்த்தீங்கன்னா தொக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சரில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இங்கே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பிளாக் பெப்பர் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம மேலே தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபைனலி நம்ம கார்னிஷ்காக கொத்தமல்லி தூவிட்டு நம்ம மட்டன் கிரேவியை ரெடி பண்ணிடலாம். So finally mutton gravy ready ஆயிடுச்சு. இப்போ நெத்திலி கருவாடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணியில் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா வந்து வத்திருச்சு. இப்போ நம்ம பேன் எடுத்துக்கலாம். ஸோ அந்த பேன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு அப்புறமேட்டு நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா வந்து ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிறிஸ்பினஸ் வரும். ஸோ நம்ம எதுவுமே ஆட் பண்ணல, ஒரு சூப்பரான நெத்திலி கருவாடு தொக்கு உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் தொக்கு பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக தாளித்து போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி கிளறி விட்டிங்கனாலே உங்களுக்கு தொக்கு ரெடி ஆகிடும். பட் நம்ம வந்து இங்கே நெத்திலி கருவாடு ஃப்ரை மட்டும் தான் பண்ண போகிறோம். ஸோ சூப்பராக இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்க போகிறோம். ஸோ ஃபைனலி நம்மளுக்கு நெத்திலி கருவாடு ஃப்ரையும் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி மாங்காவை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள் இது இது மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஃபைனலாக தயிர் சாதத்துக்கும் ரசத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் then சாம்பாருக்கு இது சரியான சைட் டிஷ்ஷு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லா ரெசிபிஸும் சூப்பராக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அன்றைக்கி டே வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ரெசிபிஸில் எது உங்களுக்கு ஃபேவரட்டான ரெசிபி அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.